அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது உதிரக்காளி உபாசனை. இந்த உபாசனை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது எடுக்கிற நாள் வந்து அமாவாசையாக இருக்கணும். இது எங்கே எடுக்கணும்னா சுடுகாட்டில் மட்டும்தான் எடுக்கணும். புரியுதுங்களா? சுடுகாட்டில் நைட்டில் இரவு 12 மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் அணிய வேண்டிய ஆடை வந்து கருப்பாடை. நீங்கள் உட்கார வேண்டிய திசை வந்து தெற்கு திசையாக இருக்கணும். முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4க்கு 4 செப்பு தகடில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி பால், இளநீர், பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கணும். அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு எட்டி மையை மேலே தடவணும். எட்டி மையை நீங்கள் மேலே தடவணும். அந்த சக்கரத்துக்கு மேலே தடவிக்கணும். தடவிக்கிட்டு அமாவாசை அன்னைக்கு இரவு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும். சுடுகாட்டுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு ஒரு சிவப்பு பட்டு வசித்திரத்தில் இந்த சக்கரத்தை வச்சிடணும். சிவப்பு பட்டு வசித்திரத்தில் இந்த சக்கரத்தை வச்சிடணும். அந்த ஒளி விளக்கு ஒளி படுற மாதிரி இந்த சக்கரத்தை வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாழை இலை விரிச்சிட்டு அவல் பொரி கடலை, முட்டை, கருவாட்டு குழம்பு, கறிசோறு, சாராயம், வளையல், மஞ்சள் தாலி, புரியுதுங்களா, பொட்டு, இது எல்லாத்தையும் வந்து ஒரு கண்ணாடி, இது எல்லாத்தையும் வந்து படையலாக வச்சிடணும். வச்சுட்டு தூபதீபம் காட்டணும். தூபதீபம் சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு 21 எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும். 21 எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து சங்கல்பம் பண்ணணும். என்னென்ன சங்கல்பம்னா, தாயே நான் வந்து உன்னை வந்து நான் உபாசனையில் உட்காந்து நான் உன்னை சித்தி எடுக்கணும், என் எதிர்க்கு வந்து நீங்கள் காட்சி கொடுக்கணும், எனக்கு முக்காலத்தை உணர்த்தணும், மாந்திரிகத்தில் அஷ்டகர்மத்தை விளையாடணுன்ட்டு சங்கல்பம் வைக்கணும். சங்கல்பம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பூசணிக்காய் பலி கொடுக்கணும். ஒரு பூசணிக்காய் பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கோழி ஒன்று பலி கொடுக்கணும். பலி கொடுத்த கோழியோட ரத்தத்தை எடுத்து உங்களோட நெத்தியில் வச்சுக்கணும். உங்களோட நெத்தியில் வச்சுட்டு நான் கொடுத்துருக்க ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை 3800 வாட்டி 3800 வாட்டி நீங்கள் சொல்லணும். இதுக்கு நீங்கள் அணிய வேண்டிய ஆடை வந்து கருப்பாடை தான் அணியணும். அணிஞ்சிக்கின்னு இந்த மந்திரத்தை 3800 வாட்டி சொல்லணும். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 21 நாள் படையில் வச்சு நீங்கள் பண்ணின்னு வந்துட்டிங்கன்னா, 21 நாள் நீங்கள் படையில் வச்சு எடுத்து வந்துட்டிங்கன்னா, படையில் வச்சு வந்தீங்கன்னா, பூஜை பண்ணி வந்தீங்கன்னா, 3800 3800 சொல்லி வந்தீங்கன்னா, எந்த தேவதை உதிரக்காளி உங்கள் கண்ணு முன்னுக்கு வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பா. நேருக்கு நேர் வந்து பேசுவாங்க. பேசும்போது, தாயே பயப்படக்கூடாது. பயப்படாத தாயே, நான் வந்து உன்னை என்னை பெத்த தாயாக நினச்சிக்கிறேன். ஒரு புள்ளைக்கு என்னென்ன செய்யணுமோ அனைத்து எனக்கு செய்யுமா. நான் வந்து குறி சொல்லணும், முக்காலத்தை உணர்த்தணும், அஷ்டகர்மத்தை நான் ஆடணும், எல்லாமே செய்யணும், என் கூட இருந்து வழி நடத்துன்ட்டு தாய்கிட்ட முறையிட்டுட்டு சத்திய வாக்கு வாங்கிக்கணும். சத்திய வாக்கு வாங்கிக்கின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குறி சொல்லலாம். தாய் வந்து உங்களுக்கு முக்காலத்தை உணர்த்துவாங்க. அதுக்கப்புறம் அஷ்டகர்மத்தை நீங்கள் பண்ணலாம். வசியம், மோகனம், பேதனம், மாறணும், எல்லாத்தையும் செய்யலாம். தாயே எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு மாந்திரிகர்கிட்ட தான் போயிட்டு நீங்கள் மாந்திரிகம் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மாந்திரிகத்துக்கு அதிதேவதை வந்து காளி தான். காளி தான் அதை உருவாக்கணுங்க. அப்போ அந்த காளி தேவதை உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிஷ்யர்கள் தாயை வந்து உதிரக்காளி தாயை வந்து நீங்கள் உபாசனை எடுத்துக்குங்க. புரியுதுங்களா? இது போல் ஒரு தெய்வம் நம்மளுக்கு கிடைக்காது. காளியை போல் நம்மளுக்கு ஒரு தெய்வம் கிடைக்காது. இவங்களுக்கு எதிரி நினச்சி ஒரு வேப்பெண்ணெய் விளக்கு போட்டாலே எதிரி வந்து ஸ்தம்பிச்சிருவான், எதிரி அழிஞ்சிருவான். நிறைய சூட்சமாக இருக்குது. இந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்களை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த உலகத்தில் எல்லாத்தையும் சாதிச்சலாம். பணம் காசு கஷ்டப்படுத்தல, எதிரி தொல்லை கஷ்டப்படுத்தல, உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா முன்னே வந்து முக்காலத்தை உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. ஒருத்தவங்க ஒரு ஜுரம் வருதுன்னா கூட உங்களுக்கு வந்து உணர்த்திடுவாங்க. அதுபோல் ஒரு தாய், அற்புதமான ஒரு தாய். சித்தர்கள் சொன்ன வழிமுறை. இதில் எந்த ஒரு சூட்சமத்தையும் நான் மறைக்கலை. நன்றி, வணக்கம்.